ஏங்க, எங்க வீடு, எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
அதுவா, வெயிட் பண்ணு, வந்து சொல்றேன்.
எங்க போறாரு இவரு?
இப்ப கேளு, என்னட்ட என்ன கேட்ட?
இல்ல, இந்த வீடு, இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
எனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்குடி. உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க பாட்டி, தாத்தா எல்லாரையும் எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எனக்கு ஒரு புதுவிதமா இருக்குடி. இது மாதிரி இவ்வளோ சொந்த பந்தத்து கூட எல்லாம் நான் இருந்ததே இல்லடி. எனக்கு அவங்கள விட என் செல்ல பொண்டாட்டியை தான் ரொம்ப பிடிக்கும்டி. நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன். நான் ஒன்னு கேட்பேன், எனக்காக நீ அதை பண்ணுவியா?
முதல்ல என்னன்னு கேளுங்க.
அதெல்லாம் முடியாது, நீ செய்வேன்னு சொல்லு, அப்பதான் நான் கேட்பேன்.
ஏங்க, முதல்ல நீங்க சொல்லுங்க.
என்ன ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை மாமான்னு கூப்பிடுடி.
போதும் போதும், நான் கேட்டது தப்புதான். நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. வீட்டுல விஷயத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு இருக்கீங்களா என்னைய?
நீ ஏன் பொண்டாட்டி? உன்னை நான் தான் கொஞ்சுவேன். என் பொண்டாட்டி நான் கொஞ்சுவேன், முத்தம் கொடுப்பேன், என்ன வேணா பண்ணுவேன். அதை சொல்றதுக்கு உனக்கே ரைட்ஸ் இல்ல, தெரிஞ்சுக்கோடி. நான் உன்னை தொட்டு தாலி கட்டினுவேன். உன்னை கொஞ்சுறதுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே எனக்கு உரிமை இருக்கு, புரிஞ்சுதா?
சரி சரி, நீங்க கொஞ்சுங்க. நான் உங்களுக்கு தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம், இங்க வேண்டாம், சரியா? இங்க இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அடக்க ஒடக்கமா இருக்கணும். இப்ப போங்க, போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க. எவ்வளவு தூரம் கார் டிரைவ் பண்ணிட்டு வந்தீங்க, போங்க போய் கொஞ்ச நேரம் தூங்குங்க.
அதெல்லாம் முடியாது, நீயும் வந்தாதான் நான் தூங்குவேன்.
ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுல பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இங்க வேண்டாங்க. நம்ம எதா இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் பாத்துக்கலாம், சரியா? இங்க நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கலாமே.
ஏய், என்ன நீ ரொம்ப ஓவரா பண்ற? தூங்குறதுக்கு உன்னையும் கூப்பிட்டேன், அதுக்கு ரொம்ப ஓவரா பண்றியே.
சரி சரி, போங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
அதெல்லாம் முடியாது, நீ வா.
ஐயோ, என்ன பண்றீங்க? என்ன விடுங்க. ஏங்க, இப்பதானே சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொஞ்சவும் கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் கட்டி பிடிச்சிக்கிட்டு கூடவா தூங்க கூடாதுடி. நீ போ, என்னோட பேசாத நீ.
என்னங்க என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்களேன்.
நீ எதுவும் சொல்லாத, போ.
முதல்ல நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் என்ன பாருங்க.
முடியாது, போடி.
உங்களை
ஏய் விடுறி என்ன?
இறங்குடி, அந்த பக்கம் படு போ.
என் மாமாவுக்கு இவ்வளோ கோவம் வருமா?
நீ என்கிட்ட பேசாத போ.
என் செல்ல மாமாவுக்கு என் மேல கோவமே வராதுன்னு சொன்னாங்க.
போடி என்கிட்ட.
போக முடியாது, என்ன பண்ணுவீங்க?
நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். இறங்கி போ, டென்ஷன் பண்ணாத என்ன.
உங்க மேலதான் தூங்குவேன். வேணும்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்ப நான் பண்றதை நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
யாரும் சொல்லாமலும் ஓசை இல்லாமலும் தீயும் பஞ்சும் தீயும் பஞ்சும் நெருங்க.
யாரை பெண் என்பது யாரை யான் என்பது ஒன்றில் ஒன்று அடங்க.
ஒற்றியில் தேன் விழுந்து என் உயிருக்குள் இனிக்குதடி.
மன்னகம் மறந்து விட்டேன், என்னை மாற்றுங்கள் பழையபடி.
உன் வாசத்தை சுவாசிக்கிறேன், என் ஆயுள் நீளுமடி.
பூமியில் நான் வாழும் காலம் தோறும் மேலும் ஜீவன் என்னை சேரும். அன்பே, அன்பே, நீ என் பிள்ளை, தேகம் மட்டும் காதல் இல்லை.
யாரு யாரா இருக்கும்
தெரியலையே.
ச்சே, நானே இப்பதான் என் வாழ்க்கைக்குள்ள ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வச்சேன். அதுக்குள்ள யாரோ வந்து கதவு தட்டுறாங்க, யாருன்னு தெரியல.
கமலி, கமலி, இங்க இருங்க, நான் போய் யாருன்னு பாக்குறேன். என்னம்மா? சுமதி அத்தை, மாமா, பிரசாந்த் எல்லாரும் வந்திருக்காங்க. வாடி, மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வா. சரிம்மா, நான் அவரை கூட்டிட்டு வரேன், நீ போ.
யார்டி வந்தது?
அம்மா தான் வந்தாங்க. எங்க அத்தை மாமாலாம் வந்திருக்காங்களாம். நம்ம ரெண்டு பேரையும் வர சொன்னாங்க.
ஏய், என்னை இப்படி பாதிலே ஏமாத்துற, பரவாயில்லையாடி.
என்னங்க சாரிங்க, நான் மட்டும் யாராவது வந்து கதவை தட்டுவாங்கன்னு நான் நினைச்சேன். சொல்லுங்க. அத்தையும் அம்மாவும் நம்மளை பார்க்கறதுக்காக தான் வந்திருப்பாங்க. அதனாலதான் அம்மா வந்து கதவை தட்டுனாங்க. வெளியில எல்லாரும் நமக்காக தான் காத்துட்டு இருப்பாங்க. வாங்க போலாம் ப்ளீஸ். நடக்காதெல்லாம் நைட் வச்சுக்கலாம், ஓகேவா?
ஒண்ணுமே நடக்கல, இப்படிதான் தினமும் ஏமாத்துற.
சரி, இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பா நான் உங்களை ஏமாத்த மாட்டேன். இன்னைக்கு நைட் என்னை முழுசா நீங்க எடுத்துக்கோங்க. நான் எதுவுமே தடுக்க மாட்டேன். மாமா ப்ளீஸ் மாமா, வாங்க போலாம்.
இப்ப இப்படி பேசிட்டு அப்புறம் மாத்தியெல்லாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
இல்ல இல்ல, நான் மாத்தியெல்லாம் பேசல. உண்மையாவே இன்னைக்கு நைட்டு என்னை நீங்க முழுசா எடுத்துக்கோங்க.
சரி, இதுதான் லாஸ்ட், ஓகேவா? வா போலாம்.
வாரம் கண்டா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நானும் கதிர இந்த பாதையில தான் வரோம். அவனோட வரும்போதெல்லாம் இவ்வளவு இருட்டா இல்லை. இன்னைக்கு என்னமோ நான் தனியா வரும்போது ரொம்ப இருட்டா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. என் வண்டி லைட் மட்டும் இல்ல, சுத்தமா இந்த வழியா யாராலையும் போக முடியாது. கதிரு, எப்படா வருவ? நீ இல்லாம உன்னை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன்டா.
என்னது இந்த நைட்ல நடு ரோட்ல ஒரு கார் நின்னுட்டு இருக்கு, அதுவும் இந்த காட்டு பாதையில. காரை நான் எங்கேயோ பாத்திருக்கேனே, எங்கேயோ பாத்திருக்கேன். அட இது நம்ம சிடுமூஞ்சி காராச்சே, இது எங்க நிக்குது? சரி யாராவது இருக்காங்களான்னு பக்கத்துல போய் பார்க்கலாம். இவர் ஏன் இப்படி படுத்திருக்காரு, என்னவா இருக்கும்? சார் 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 உங்களை தான்.
இவ என்ன பண்றா இங்க?
சார் ஏன் இங்க நிக்கிறீங்க?
நான் இங்க நிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீ இந்த நைட்ல இங்க என்ன பண்ற? என்னதான் நீ தைரியமான பொண்ணா இருந்தாலும் வக்கீலா இருந்தாலும் இந்த காட்டு பாதையில இந்த நைட்ல ஒரு பொண்ணு தனியா வரலாமா?
இல்ல சார், நான் என் ஃப்ரெண்ட் கூட வெளில போயிருந்தேன், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதான் இப்ப வீட்டுக்கு போறேன். உங்க காரை கிராஸ் பண்ணி தான் போனேன். அதுக்கப்புறம் இந்த காரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சா, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். பார்த்தா நீங்க இங்க இருக்கீங்க.
ஓ,
என்ன சார் ஏதாவது ப்ராப்ளமா?
ம் ஆமா.
என்னாச்சு?
தெரியல, கார் ஸ்டார்ட் ஆகல, திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு.
அதுக்காக ஏன் சார் இப்படியே உட்காந்துருக்கீங்க? அகி இல்லைன்னா சிவானனுக்கு கால் பண்ணலாம்ல?
ஏன் எங்களுக்கு அது தெரியாதா? அவ்வளவுக்கு அறிவு இல்லாம இருக்கும்.
ஐயோ சார் நான் அப்படி சொல்லலை.
சரி சரி, போனை ஆபீஸ்ல வச்சுட்டு வந்துட்டேன். நீ போன் வச்சிருக்கியா?
என் ஃபோன் அப்பவே செத்து போச்சு சார். இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் போனோம்னா காடு முடிஞ்சிடும். அங்கே ஒரு ஒர்க் ஷாப் இருக்கு, வாங்க அங்கே போய் நம்ம மெக்கானிக் கூட்டிட்டு வரலாம். காரை லாக் பண்ணிட்டு வாங்க.
என்ன பண்றது, போலாமா வேண்டாமா? வேற வழி இல்ல. இவ்வளவு நேரம் நின்னாச்சு, இந்த ரோட்ல யாருமே வந்த மாதிரி தெரியல. சரி ஓகே, ஆபத்துக்கு பரவாயில்ல, இவ கூடயே போலாம்.
சார் ரொம்ப யோசிக்காதீங்க சார், வாங்க உங்களை பாதியில எல்லாம் விட்டுட்டு போயிட மாட்டேன். வாங்க சார் வந்து உட்காருங்க.
என்னது, நீ ஸ்கூட்டி ஓட்டுறியா?
சார் பயப்படாதீங்க சார், அதெல்லாம் நீங்க கவலையே பட வேண்டாம். நான் சூப்பரா ஸ்கூட்டி ஓட்டுவேன், லைசன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஓகேவா? நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வாங்க வந்து உட்காருங்க.
பரவாயில்ல, நீ பெரிய ரீசராவே இருந்துட்டு போ. இருந்தாலும் உன்னை நம்பி நான் வரமாட்டேன். நீ தள்ளு, நானே வண்டி ஓட்டுறேன்.
சார் இதெல்லாம் ரொம்ப ஓவர். உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண வந்து பாருங்க, என்னை ரொம்பவே டேமேஜ் பண்றீங்க. ஏன் எப்படி பயப்படுறீங்க? அதெல்லாம் பயப்படாதீங்க சார், வந்து உட்காருங்க.
பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே ஓட்டுறேன். நீ பின்னாடி உட்காந்துக்க.
சரி ஓகே, இதுக்கப்புறம் உங்க விருப்பம். சரி வாங்க. சார் இந்த பக்கம் லைட் வெளிச்சம் எதுவுமே இருக்காது. ஏதாவது காரு பைக் வந்தாதான் அந்த வெளிச்சம் மட்டும்தான். ஆனா இப்ப நம்ம நேரத்தை பாருங்க, அதுவும் இல்லை, நம்ம வண்டி வெளிச்சம் மட்டும்தான். இருட்டு நேரத்துல இந்த பக்கம் அவ்வளவா யாரும் வரமாட்டாங்க சார். இந்த பாதை இல்லாம இன்னொரு பாதையும் இருக்கு, அந்த பாதையில தான் எல்லாரும் போவாங்க. ஏன் தெரியுமா? இந்த பாதை கொஞ்சம் இருட்டா இருக்கு, அதனாலதான் இந்த பாதையில யாரும் வரமாட்டாங்க. அதுல போனோம்னு வச்சுக்கோங்களேன், 10 நிமிஷத்துல போக வேண்டிய இடத்துக்கு 40 நிமிஷம் ஆகும். யாரு 40 நிமிஷமா சுத்தி போவாங்க? அதனாலதான் நானும் இந்த பாதையிலேயே வந்துடுவேன் சார், இருட்டானாலும் பரவாயில்லன்னு.
வாய மூடிட்ட, லொட லொடன்னு பேசிக்கிட்டே வரா.
சார் இன்னும் சொல்ல போனா நான் எப்பவுமே இந்த பாதையில தனியாவே வரமாட்டேன்.
ஐயோ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாலே.
இன்னைக்கு தனியா வந்துட்டேனா அதனால கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. என்னதான் பயமா இருந்தாலும் நம்ம எப்பவுமே கெத்தா தானே இருப்போம். அதனால பயத்தை வெளியில காமிச்சிக்காம நல்லா தைரியமா வர்ற மாதிரி வந்தேன் சார்.
அவ்வளவுதானா, இல்ல இன்னும் இருக்கா?
என்ன கேட்டீங்க?
அவ்வளவுதானா? பேசி முடிச்சிட்டியா இல்ல இன்னும் இருக்கா?
இல்ல சார். ஏன்
கொஞ்ச நேரம் அமைதியா வர்றியா? காதை வலிக்குது, காதுகிட்ட வந்து கத்திக்கிட்டே இருக்க.
சார்? நானே இவ்வளவு நேரம் பயந்துதான் வந்தேன், இந்த காட்டை தனியா கடந்து போகணுமே அப்படின்னு. ஆனா பாருங்க, கடவுள் உங்களை அனுப்பி வச்சுட்டாரு. சந்தோஷத்துல என்ன பேசுறேனே தெரியாம நான் பாட்டுக்கு பேசிட்டே வந்துட்டு இருக்கேன்.
ஓ, அது வேறயா? ஆமா, உன் கூட எப்பவுமே ஒரு ஒட்டு புண்ணு ஒண்ணு வந்துகிட்டே இருக்குமே, அது எங்க?
அதைத்தான் சார் சொல்ல வந்தேன். எப்பவும் அவன் கூட வருவேனா, அதனால எனக்கு எப்பவும் பயம் தெரியாது. இன்னைக்கு அவன் இல்லாம வந்ததுனாலதான் கொஞ்சம் பயமா இருந்துச்சு. அவங்க அக்கா வீட்டுக்கு போயிருக்கான் சார். அவங்க அக்கா பையனுக்கு முடியலையா, அதனால காலையிலேயே போயிட்டான்.
நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே பிரிய மாட்டீங்களோ?
அப்படியெல்லாம் இல்லை சார், பிரிய மாட்டோம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் பண்ற காரியம் அப்படி. ஏதாவது ஒரு பஞ்சாயத்துக்கு போயிட்டு ஏதாவது ஒரு வம்பிழுத்து வச்சுட்டு வந்துடுறோமா, அதனால ஒரு நாள் இல்லாம ஒரு ஆள் தனியா போறதில்ல, ஏதாவது பஞ்சாயத்து வந்துருமேன்னு.
அப்போ பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டே தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கியா?
சார், இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும்னா அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நம்ம கெட்டதை பார்த்தோம்னா நல்லது பண்ண முடியாது. அதனாலதான் எதை பத்தியும் யோசிக்காம எங்களுக்கு நல்லதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் பண்ணிடுவோம்.
இதனால உன் உயிருக்கு ஆபத்து வந்தா என்ன பண்ணுவ?
என்னைக்கா இருந்தாலும் போக போற உயிர் தான் சார். அது நல்லதுக்காக போறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை.
இங்க என்ன கடையே இல்ல, ஒண்ணு ரெண்டு தான் இருக்கும் போல இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல சார், இந்த பாதையில யாரும் வரமாட்டாங்கன்னு. அதனாலதான் கடைங்கெல்லாம் அதிகமா இருக்காது. அதுவும் இல்லாம இந்த பாதையில யார் சார் வருவாங்க? பார்க்கவே எவ்வளவு பயமா இருக்கு. அதுவும் நைட் டைம்ல யார் வருவாங்க சொல்லுங்க. அதனாலதான் கடையெல்லாம் எதுவுமே இருக்காது. இது வந்து குறுக்கு பாதை தான் சார்.
சரிதான். சரி வா, அங்க ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்க மாதிரி இருக்கு, அங்க போய் மெக்கானிக் இருக்காருன்னு பாக்கலாம்.
ம் சரி சார், வாங்க போலாம்.
என்ன இங்க இவ்வளவு அமைதியா இருக்கு? இங்க யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்ல சார், நான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த வழியில தான் வர்றேன். நான் பார்த்திருக்கேன், இங்க ஒருத்தர் இருப்பாரு.
கடைக்குள்ள வந்ததுல இருந்து நீ தானே பாத்துட்டு இருக்க, யாருமே இல்லையே.
பக்கத்துல எங்கேயாவது போயிருக்கலாம்ல சார். பாருங்க, கடை ஓப்பன்ல தான் இருக்கு. அப்ப இங்க ஆள் இருக்காங்கன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா இருங்க, நான் கூப்பிட்டு பாக்குறேன். ஓ, யாராவது இருக்கீங்களா?
ஏய் இப்ப எதுக்கு இப்படி கத்துற?
இல்ல சார், யாராவது இருக்காங்களா இல்லையான்னு தெரியணுமா இல்லையா, அதனாலதான் கூப்பிட்டு பார்த்தேன்.
அதுக்குன்னு இவ்வளவு சத்தமாவா? சார், மேடம், உங்களுக்கு என்ன வேணும்?
சார் வந்துட்டாங்க பாருங்க.
காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு என் கார் ஸ்டாப் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் பண்ணவே முடியல. அதான் உங்களை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். கவலைப்படாதீங்க சார், நான் உடனே ரெடி பண்ணி தந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு கார் எடுத்துட்டு வந்துடலாமா? நீங்க சொல்றத பார்த்தா உங்க கார் நடு காட்டுல நிக்குதுன்னு நினைக்கிறேன். அது ரொம்பவே இருட்டா இருக்கும் சார். வண்டியில என்ன பிரச்சனை இருக்குன்னு சரியா பார்க்க முடியாது. அதனாலதான் காரை இன்னொரு வண்டியில டோப் பண்ணி இழுத்துட்டு வந்துருவோம். அதுக்கு தான் உங்களை என் கூட வர சொல்றேன். ஓகே, நீ கிளம்பு. சார், நம்ம வர்ற வரைக்கும் அவங்க இங்கேயே இருக்கட்டுமே. ஏன், எதுக்கு அவங்க இங்கே இருக்கணும்? இல்ல சார், எனக்கு ஒருத்தவங்க பணம் கொண்டு வந்து தரணும். இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் கொண்டு வரதா சொன்னாங்க. நானும் இல்லைன்னா திரும்ப கொண்டு போயிருவாங்க. மறுபடியும் அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கவும் முடியாது. தர்ற வரைக்கும் காத்திருக்கணும். நீங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வெயிட் பண்ண சொல்லலாமே. ஏன் சொல்றேன்னா, இவங்க பொண்ணு, அவங்கள தனியா இங்க விட்டுட்டு போக எனக்கு விருப்பம் இல்லை. அதான்.
பாப்பா உள்ளே இருக்கட்டும் சார். அவங்க நம்ம வர்றதுக்கு முன்னாடி காசு கொண்டு வந்துட்டா வாங்கி வச்சா கூட போதும் தான்.
சார், நான் இங்கேயே இருக்கேன் சார், நீங்க போயிட்டு வாங்க.
அபி, அது சரியா வராது. அந்த முடிவு சரியா வராது. அவளை இங்க தனியா விட்டுட்டு போக வேண்டாம். அவ ஒரு பொண்ணுடா, அவளை எப்படி இங்கே தனியா விட்டுட்டு போறது? அதுவும் இல்லாம கடையெல்லாம் ரொம்ப ரொம்ப தூரமா இருக்கு. ஏதாவது ஒண்ணுனா கூட யாராலையும் திடீர்னு வந்து பார்க்க முடியாது. வேண்டாம், அந்த முடிவு எடுக்காத. இவளை இங்க தனியா விட்டுட்டு போக வேண்டாம்.
நான் இங்கேயே இருக்கேன் சார், பயப்படாதீங்க. நீங்க தான் 10 நிமிஷத்துல வந்துருவீங்களே.
அது 10 நிமிஷமா? நம்ம ரெண்டு பேரும் வண்டியில வரும்போதே 10 நிமிஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இப்ப நான் அந்த மெக்கானிக்கோட காட்டுக்குள்ள போகணும், திரும்பி காரை டோ பண்ணி வரணும். எப்படி பார்த்தாலும் ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆயிரும்.
சரி சார், பரவாயில்ல. அதான் இங்க பக்கத்துல கடைக்காரங்கெல்லாம் இருக்காங்கல்ல.
ஏய், அவங்க என்ன உன் பக்கத்துலயேவா உட்காந்துருக்காங்க? அவங்க எவ்வளவு தூரத்துல இருக்காங்க தெரியுமா? உன்னை பக்கத்துல இருந்து பாக்குற அளவுக்கு இல்ல, அவங்க எல்லாம் ரொம்ப தூரமா இருக்காங்க.
சார், அதெல்லாம் விடுங்க. அடுத்தவங்களெல்லாம் நீங்க நம்ப வேண்டாம். என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, நான் பாத்துக்கிறேன் என்னைய. நீங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க, போங்க.
சார், அவங்களே இங்க இருக்கிறேன்னு தைரியமா சொல்றாங்க. அவங்களுக்கு இருந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையே. இங்க நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது சார். வாங்க போயிட்டு வந்துடலாம். சரி வாங்க, சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம். சரி இருங்க சார், நான் போய் என்னோட வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன். ஏய், பார்த்து சேஃபா இரு சரியா? ஏதாவது ஒண்ணுனா பக்கத்துல ஆளுங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, உடனே போய் அவங்கள்ட்ட சொல்லு, ஓகேவா?
நீங்க பயப்படாதீங்க, பயப்படாம போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார் வாங்க போலாம். பார்த்து பத்திரமா இரு சரியா?
ம், ஓகே சார். அவங்க போயிட்டு கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஐயோ, போர் அடிக்குதே.
அண்ணா, அண்ணா,
பணம் கொடுக்கறதா சொன்னவங்க வந்துட்டாங்க போல. சரி, வெளில போய் பார்க்கலாம். இவங்களா?
பாரா, பச்சி வசமா வந்து சிக்கிக்கிச்சு.
என்னடி எங்ககிட்ட வந்து வசமா சிக்கிக்கிட்ட போல. இன்னைக்கு ரசிச்சு ருசிச்சிட வேண்டியதுதான்.
இப்ப என்ன பண்றது, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
ஆ,
என்ன அவ ஓடிட்டானே?
எவ்வளவு தூரம் போயிட முடியும்? போனா அந்த காட்டுக்குள்ளதான் போக முடியும். போனாலும் அவளை விட முடியாது. வா, எவ்வளவு தூரம் போறான்னு போய் பார்க்கலாம். நம்மள எதுக்கு இங்க யார் இருக்கா?